ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
துடிகொள் நோய்களோடு வற்றி சோலைமலை திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை பெரியோனுக்கு அரோகரா. வேல் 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 வேல். துடிகள் நோய்களோடு வற்றி தருணமேனி கோழை துற்ற இருமல் இழைவாத பித்தம் அணுகாமல் துறைகளோடு வாழ்வு விட்டு உலக நூல்கள் வாதையற்று சுகமுளானுபூதி பெற்று மகிழாமே. உடல் செய்கோர பாழ்வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி உயிர் நீடு யோக சித்தி பெறலாமே. உருவிலாத பாழில் வெட்ட வெளியில் ஆடு நாத நிறுத்த உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. கடிதுலாவு வாயு பெற்ற மகனும் வாலி சேயுமிக்க மலைகள் போட ஆழி கட்டி இகலூர் போய் களமுறானை தேனுருக்கி தலைகள் ஆறு நாலு பெற்ற அவனை வாழியால் அடுத்தல் மருகோனே. முடுகு வீர சூர பத்மர் தலையின் மூளை நீறுபட்டு முடிவதாக ஆடு நிறுத்த மயில் வீரா. முனிவர் தேவர் ஞான முற்ற புனித சோலை மாமலைக்குள் முருகவேல தியாகர் பெற்ற பெருமாளே. வேல் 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 வேல். உருவிலாத பாழில் வெட்ட வெளியில் ஆடு நாத நிறுத்த உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. முருகவேல தியாகர் பெற்ற பெருமாளே. வேல் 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 வேல். முருகா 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 முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
துடிகொள் நோய்களோடு வற்றி பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். துடிகொள் நோய்களோடு வற்றி தருணமேனி கோழை துற்ற இருமல் ஈழை வாத பித்தம் அணுகாமல். துடிக்கச் செய்கின்ற நோய்களால் உடல் வற்றி இளமையைக் காட்டும் மேனியில் கோழை நெருக்க இருமல் ஈழை வாதம் பித்தம் எனப்படும் நோய்கள் என்னை அணுகாதபடி துறைகளோடு வாழ்வு விட்டு உலக நூல்கள் வாதையற்று சுகமுளானுபூதி பெற்று மகிழாமே. இல்லறம் துறவரம் என்னும் கூறுகளை உடைய வழிகளைக் கொண்ட இவ்வாழ்வை விட்டு உலக நூல்களை கற்க வேண்டிய வேதனை நீங்கி சுகத்தைக் கொண்ட அனுபூதியை பெற்று நான் மகிழாமல் உடல் செய் கோர பாழ் வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி உயிரின் நீடு யோக சித்தி பெறலாமே. உடலை வளர்க்கும் கோரமான பாழான வயிற்றை தினம்தோறும் உணவினால் வளரச் செய்து ஆயுள் வளரும்படியான யோக சித்தியை பெறலாமோ? பெறுதல் நன்றோ நன்றன்று என்றபடி. உருவிலாத பாழில் வெட்ட வெளியிலாடு நாத நிறுத்த உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. உருவம் கடந்த பாழ் வெளியில் வெட்ட வெளியிலே ஆடுகின்ற ஒலியுடன் கூடிய நடனனே கூத்தனே, உனது ஞான திருவடிக் கமலங்களை அடைவேனோ? அல்லது வெளியில் ஆடுகின்ற நாதனே, உனது நிறுத்த ஞான பத்மம் உருவேனோ? உனது கூத்தாடும் ஞானமயமான திருவடி தாமரையை அடைவேனோ? கடிது உலாவு வாயு பெற்ற மகனும் வாலி சேயும் மிக்க மலைகள் போட ஆழி கட்டி இகலூர் போய். வேகத்தில் உலாவ வல்ல வாயு பெற்ற மகனாகிய ஹனுமனும் வாலியின் பிள்ளை அங்கதனும் நிரம்ப மலைகளைப் போட்டு சமுத்திரத்தில் அணை கட்டி பகைவனுடைய ஊருக்குப் போய் களமுராணி தேர் நுறுக்கி தலைகள் ஆறு நாலு பெற்ற அவனை வாளியால் அடத்தன் மருகோனே. போர்க்களத்தில் இருந்த ஆனைகளையும் தேர்களையும் தூளாக்கி தலைகள் ஆறு நாலு பத்து கொண்ட அவனை ராவணனை அம்பினால் அடு அத்தன் அம்பினால் கொன்ற அண்ணல் திருமாலின் மருகனே. முடுகு வீர சூர பத்மர் தலையின் மூளை நீறுபட்டு முடிவதாக ஆடு நிறுத்த மயில் வீரா. முடுகி வந்த சூரபத்மனின் சூரனுடைய தலையில் உள்ள மூளையானது தூளாகி முடிவு பெற ஆடின நடனமயில் வீரனே. முனிவர் தேவர் ஞானமுற்ற புனித சோலை மாமலைக்குள் முருக வேல தியாகர் பெற்ற பெருமாளே. முனிவர்களும் தேவர்களும் ஞானமடைந்த பரிசுத்த தலமான சோலை மாமலைக்குள் வீற்றிருக்கும் வேலவனே, தியாகமூர்த்தியாம் கொடையில் சிறந்த மூர்த்தியாம் சிவபெருமான் பெற்ற பெருமாளே, உனது ஞான பாத பத்மம் உருவேனோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.